ஒருவருடைய ஜாதகத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமல்லாது அந்த ஜாதகத்தில் அவிட்ட நட்சத்திரத்திலே எந்த எந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகங்களுடைய ஸ்தான ஆதிபத்தியமும் அந்த கிரகங்களுடைய தசைகளும் புத்தியும் நன்மையை செய்ய கும்பகோணம் மகாமக குளத்திற்கு மேற்கே 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கீழ கொருக்கை என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல பிரம்ம ஞானபுரீஸ்வர சுவாமிக்கும் புஷ்பவல்லி அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்த அனைவரும் நலம் வருவார்கள். சிவா.